ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தைப்பூசம் வர இருக்கின்றது. வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச தினத்துல முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். 21 நாட்கள் விரதம் இருந்து எப்படி வழிபாடு செய்வது, இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். விரத முறையை பற்றியும், 21 நாட்கள் விரதம் இருக்க முடியலன்னா வேறு எந்த நாட்களில் விரதம் இருந்தால் நல்லது, முக்கியமா விரத நாட்களில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிமுறைகள் என்ன, இதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். முக்கியமா இந்த தைப்பூச நாளன்று முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் pournami யும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல தான் தைப்பூச விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். முக்கியமா 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க, ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க, 21 நாட்கள் விரதம் இருந்தும் வழிபாடு பண்ணலாம். இது பிப்ரவரி 11ஆம் தேதி இந்த தைப்பூசம் வருகின்றது. அன்றைய விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை pournami, பூசம் நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து வர்றது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. தவறாமல் அனைவரும் இந்த தைப்பூசத்தை தவறாமல் கொண்டாடுங்க, முருகனை வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருக்க முடிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த 21 நாட்கள் விரதம் இருங்க. இன்றிலிருந்தே ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு. இப்பொழுது எந்த நேரத்துல இந்த பதிவை பார்க்குறீங்களோ அப்பொழுதுலேருந்து நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அதாவது சில பேர் நாள் கிழமை பார்த்து விரதம் இருந்தால் நல்லது, 21 நாட்கள் அப்படின்னுட்டு. 21 நாட்கள் இருக்க முடியலன்னா 9 நாட்கள் இருக்க ஆரம்பிங்க. அதாவது நீங்க தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி வருதுன்னா அதுக்கு முன்பாக ஒரு 9 நாட்கள் தொடர்ந்து இருக்க ஆரம்பிக்கலாம். 21 நாட்களும் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, இதை பற்றிய இப்போ ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. நம்முடைய ஊர்ல மட்டும் இல்லாம எல்லா ஊர்கள்லையும் இந்த தைப்பூச விழா ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. இந்த தைப்பூசத்தினால முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணணும். பெண்களுக்கு மாதவிடாய் காரணங்களால நீங்க விரதத்தை தொடர முடியலன்னா அந்த நாட்களை விட்டுட்டு மற்ற நாட்கள்ல நீங்க விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஏன் இந்த 21 நாட்கள் அப்படின்றத இப்ப சொல்லிடுறேன். இந்த 21 அப்படின்றது ரொம்பவும் அதிர்ஷ்டமான ஒரு எண்ங்க. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு எண்ணிற்கும் சக்தி இருக்குது. 1 அப்படின்னா சூரிய கிரகத்தோட தொடர்புடையது, 2 அப்படின்னா சந்திரனோட தொடர்புடையது, 3 அப்படின்னா குரு பகவானோட தொடர்புடையது. அதனால் முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு குரு பகவானுடைய ஆதிக்கமும் கிடைக்கும். 21 நாட்கள் விரதம் இருந்தீங்கன்னா ஒளிமயமான வாழ்க்கை நமக்கு வேணும், நமக்கு குழந்தை வரம் வேணும். யாரெல்லாம் குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்கள் விரதம் இருக்கலாம். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவர் அமையணும் அப்படின்னுட்டு விரதம் இருங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, kadanthollai அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் விரதம் இருங்க. சரி, விரதத்தை எப்பொழுது தொடங்கணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில விரதத்தை தொடங்க ஆரம்பிங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், தொழிலில் முன்னேற்றம், இது எல்லாமே கிடைக்கணும்னா விரதம் இருக்கணும். அதாவது ஒவ்வொரு நாளும் ரொம்பவும் விசேஷமானது. அதாவது உதாரணமாக நீங்கள் திருமணத்திற்காக விரதம் இருக்க போறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை தொடங்க ஆரம்பிங்க. திதி நாள் கணக்கு வைத்து விரதம் தொடங்க நினைக்கிறவங்க சஷ்டி திதியில ஆரம்பிங்க. அதெல்லாம் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்றவங்க நீங்க எப்பொழுதும் போல ஆரம்பிக்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் விரதத்தை நீங்க தொடங்கலாம். முருகப்பெருமானுக்கு எந்த நாளில் விரதம் தொடங்கினாலும் விசேஷம் தாங்க. அதே மாதிரி முக்கியமா இந்த விரத முறையை அனுஷ்டிப்பது எப்படி எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றத இப்போ நான் ஒவ்வொரு வழிமுறையா சொல்றேன், பின்பற்றி கொள்ளுங்கள். விரதம் தொடங்கக்கூடிய நாளில் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகனை வழிபாடு செய்து கையில் காப்பு கட்டிக்கோங்க. வீட்டில் முருகர் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அரளிப்பூ, மஞ்சள் நிறப்பூ, சிவப்பு நிறப்பூ, மல்லிகைப்பூ வைத்து அர்ச்சனை செய்யலாம். முருகனுக்கு நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலில் தேன் கலந்து வைக்கலாம். வழிபாடு முடிந்த பிறகு இந்த விரதம் நீங்கள் இருக்கிறீங்கல்ல, இந்த பாலை பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். 21 நாட்களும் பட்டினியாக இருந்து விரதம் இருக்கிறது அப்படின்றது நிறைய பேரால் முடியாது. அதனால் தினமும் நீங்கள் ஒரே ஒரு வேளையாவது பட்டினியாக இருக்கலாம். மற்ற 2 வேளைகளில் நீங்கள் உணவு எடுத்துக்கோங்க. அசைவ உணவுகளை விரத நாட்களில் தவிர்த்துக்கோங்க. காலை மாலை 2 நேரங்கள்லையும் குளிக்கணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது காலையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக அமர்ந்து என்ன தேவைக்காக விரதம் இருக்கிறீங்களோ அந்த தேவையை வேண்டிக்கோங்க. மாலை நேரத்தில் நெய் deepam ஏற்றி முருகர் படத்துக்கு முன்பாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. தொழில் வளர்ச்சிக்காக விரதம் இருந்தாலும் நீங்கள் வேல் மாறல் படிக்கலாம். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேல் மாறல் படிங்க. வீட்டிலையும் ஒலிக்கச் செய்யலாம். திருப்புகழ் ஒலிக்கச் செய்யுங்க. கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி இதை எல்லாமே நீங்கள் ஒலிக்கச் செய்யலாம். இந்த 21 நாட்களும் உங்களுடைய மனசை நீங்கள் பக்குவப்படுத்திக்கிட்டு விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறலாம். முருகப்பெருமான் கண்டிப்பாக நீங்கள் எந்த வரத்திற்காக இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதற்காக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்ன deepam ஏற்றணும், முக்கியமாக பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் விரதம் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு முன்பாக 9 நாட்கள் விரதம் இருக்கிறவங்களுக்கும் இதே வழிமுறை தான். இந்த விரதத்தப்போ என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும், முக்கியமாக எந்தெந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் பார்க்குறேன். முடிந்தால் ஒரே ஒரு நெய் deepam ஏற்றுங்க, அப்படி இல்லைன்னா வேறு என்ன deepam ஏற்றினால் நல்லது அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் உங்களுக்கு தெளிவாக விரிவாக சொல்கிறேன். அனைவரும் இந்த தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுடைய ஆசியையும் அருளையும் பரிபூரணமாக பெற வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.